Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மார்னிங் ரொட்டீன் தான். இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மீன் மார்க்கெட்டுக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன் மார்க்கெட் எங்கே இருக்குன்னா வானகரம் அங்கே தான் இருக்குது. இது மீன் மார்க்கெட்டா இல்லைனா துணி கடையா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ பெரிய கடையாக இருக்கும். வெளியே இருந்து பார்க்கும்போது மீன் மார்க்கெட் மாதிரியே தெரியாது, சூப்பராகவே இருக்கும். மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து மீன் வகை எல்லாமே வச்சுருப்பாங்க. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து நம்ம பார்க்கிங் ஏரியா, அதுக்கப்புறம் வந்து வெளியெல்லாம் வந்து மீன் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா, மீன் எறா அந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு ஃபுல்லாகவே ஆள் இருப்பாங்க. அப்புறம் அங்கங்கே வந்து சின்ன சின்னதாக ஒரு கடைலாம் போட்டிருப்பாங்க, கத்திலாம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா ஸோ நல்லாவே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணுறாங்க. நான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மீன் மார்க்கெட் அப்படின்னாலே ரொம்ப தண்ணி ஊற்றி ஒரே மீன் ஸ்மெல்லு அந்த மாதிரி ரொம்ப சேரும் சகதியுமாக இருக்கும். அப்படி தான் நான் மீன் மார்க்கெட் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அதனாலே நான் மீன் மார்க்கெட்டுக்கு போக மாட்டேன். ஃபஸ்ட் டைம் என் ஹஸ்பண்ட் கூப்பிடும்போது நான் அப்படி தான் சொன்னேனே, நான் வரலப்பா மீன் மார்க்கெட்லாம் வரல, நீங்கள் வேணால் மீன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அப்பா இது மீன் மார்க்கெட்டா, இது அந்த அளவுக்கு இருந்தது. ஃபுல்லாக டைல்ஸ்லாம் போட்டு சூப்பராகவே இருந்தது. அதே போல் இந்த மீன் மார்க்கெட்டு வந்து காலையில் வரைக்கும் தான் இருக்கும். ஈவினிங் மதியம்லாம் இருக்காது. ஒரு 10 மணிக்கெலாம் போனாவே எல்லா மீனும் காலியாயிரும். இது கூட வந்து ஒரு 9 மணிக்கு 8:30 அந்த மாதிரி சம்திங் தான் போனாங்க. நிறைய மீன் காலியாயிருச்சு. அதே போல் ரேட்டும் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்களே. காலையில் நம்ம சீக்கிரம் போனால் ரேட்டும் கம்மியாக இருக்கும், மீனும் நமக்கு நிறைய கிடைக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அதுக்கு கீழே பாருங்கள், ஃபுல்லாகவே கடை தான் போட்டிருப்பாங்க. அங்கங்கே க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு இறாலேருந்து மீன் எல்லாமே க்ளீன் பண்ணி சூப்பராக கொடுத்துருவாங்க. நாங்கள் எப்போ மீன் வாங்கினாலும் இங்கே தான் வாங்குவோம். அதே போல் க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஒரு கிலோவுக்கு கம்மியாக தர மாட்டாங்க. ஸோ அதனால தான் நான்லாம் மீன் குழம்பு வச்சுன்னா 2 நாளைக்கு வச்சுக்கிறேன்னு சொல்லுவேன் இல்லையா, அதனால தான் 1 கிலோவுக்கு வாங்கிட்டு வந்து 2 நாளைக்கு நாங்கள் வச்சுப்போம். இப்போ கூட வந்து எறா வாங்கினாங்க. எறா வந்து ஒரு அரை கிலோ கொஞ்சம் அதிகமாக என்னமோ சொன்னாங்க, 150 ரூபாய். இப்பெல்லாம் பெரிய பெரிய எறாவாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு அது ஏதோ ஒரு மீன், வாழை மீனா வலை மீன் ஏதோ சம்திங், அந்த மீன் வந்து 1 கிலோ 300 ரூபா அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வலை மீனில் வந்து ஒரு பெரிய முள் மட்டும் தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த மீன் நான் கொஞ்சம் சாப்பிடுவேன் அப்படின்றதுக்காக அதை வாங்கிட்டு வந்தாங்க. இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, மீன் மார்க்கெட் மாதிரியே இல்லை பாருங்கள். மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் தான் நம்ம மீன் என்ன வேணுமோ போய் வாங்கிக்கணுமே. கீழே கார் பார்க்கிங் ஏரியாலாம் நிறையாவே இருக்குது. ஸோ நம்ம என்னென்ன வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எங்கள் அத்தை வந்து, அத்தைனா அம்மாவோட தம்பி ஒய்ஃப் வந்து எப்போவுமே எங்கள் அத்தை ஊர்லேருந்து கத்தி வாங்கிட்டு வருவாங்க. அந்த கத்தி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போலாம் வந்து கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனால் நானும் நிறைய வகை கத்தி வாங்கிட்டேன். எங்கள் வீட்டில் நிறைய வகை கத்தி இருக்குது, ஒன்று கூட ஷார்ப்பே இல்லை. ஒரு வாரத்துக்கு நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இதாகிடும், மொக்கையாயிடும். ஸோ இந்த கத்தி அங்கே பார்த்தாங்களாம், பார்த்ததுனால 2 கத்தி 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அதுலேருந்து 2 கத்தி வாங்கிட்டு வந்தாங்க. நான் நெக்ஸ்ட் விளாக்ல அதை வந்து ஷேர் பண்ணுறேன். காலையில் போகும்போதே தெரிஞ்சிச்சு மீன் வாங்க போகிறாங்க அப்படின்னுட்டு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை மாவு இருந்தது, லாஸ்ட் மாவு தான். ஸோ சட்னி அரைச்சி அதை செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரே நம்ம மீன் குழம்பு ரெடி பண்ணி எப்படியும் காலையிலே வாங்கிட்டு வந்துடுவாங்க. மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டோம்னா தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இல்லையா? தோசைக்கு இட்லிக்கெல்லாம் வந்து மீன் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரி, அதனால் நான் அவங்க வர்றதுக்குள்ளேயே மீன் குழம்பு எல்லாமே கூட்டி வச்சுட்டேன். வந்ததும் வந்து அங்கேயே க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டாங்கல்ல, நம்ம மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு கழுவிட்டு ஆட் பண்ண வேண்டியதுதான். அதனால் வந்ததும் அந்த வேலையை பார்த்தேன். அவங்க வரவும் மீனும் நல்லா, மீன் குழம்பும் நல்லா கொதிச்சு காஞ்சி இருந்தது. வந்ததும் மீனை கழுவி சூப்பராக உள்ளே போட்டாச்சு. இன்னொரு பக்கமும் தோசை தவா வச்சுட்டேன், தோசை ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கடைசி மாவு தான். ஆனால் அந்த தோசை ஊற்றுறதுக்குள்ளே என் ஹஸ்பண்ட் என்னென்ன வேலை பண்ணாங்கன்னு இருங்க சொல்கிறேன் நான். கொஞ்சம் மீன் வந்து வறுக்கிறதுக்காக தனி மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சிருக்கேன், இன்னும் வரசலை. அதுக்கப்புறம் எறா தொக்கு பண்ணணும், அதுக்கு தக்காளி வெங்காயம்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அது வந்து லஞ்சுக்கு தானே எறா, அப்புறமா நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊற்ற வந்துட்டேன். தோசை மாவு வந்து இது கடைசி மாவு தான். ஸோ சொல்லிட்டு நான் வந்து நல்லா நைஸான தோசை அந்த மாதிரி சொல்லி ஊற்றிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து என்னது தோசை அப்படின்னு எனக்கே தெரியல, அந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி நான் வந்து எறாவுக்காக கட் பண்ணி வச்சிருந்தேன். அதுலேருந்து கொஞ்சமாக வெங்காயம் எடுத்து போடு, தக்காளி எடுத்து போடு, அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் கொத்தமல்லியும் கட் பண்ணி கொடுத்து இதையும் போடுனாங்க. நான் இதை சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். எனக்கு மட்டும்தான், அந்த அவங்களுக்கு மட்டும்தான் அது கடைசி அந்த கரண்டியில மாவு தான் இருக்குது, ஒரு கரண்டி மாவு தான் அந்த பாருங்க. ஸோ இதுக்கு மட்டும் எனக்கு மட்டும் ஊற்றி கொடு அப்படின்னு ஒரே இது. சரின்ட்டு அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாத்தையும் உள்ளே போட்டு இன்னும் வேறு ஏதாவது இருக்காங்கன்னு கேட்டேன். இல்லை இல்லை இவ்வளோதான் ஊற்று ஊற்று அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு வழியாக தோசைக்கல்ல ஊற்றிட்டு அது ரவுண்டு பண்ணுறதுக்கே வரவே இல்லை. ஏன்னா தக்காளி வெங்காயம் எல்லாமே இருக்கு இல்லையா, ஸோ வரல. அதுக்கப்புறம் மிளகுத்தூள் போடு, நெய் ஊற்று அப்படின்னு ஒரே அலப்பறை பண்ணிட்டாங்க. நான்வெஜ் பண்ணுறேன் அப்படின்னா வெளியே போயிட்டாங்கன்னா ஓகே, வேலைக்கு போயிட்டாங்க இல்லை வெளியே போயிட்டாங்கன்னா ஓகே. ஆனால் வீட்டில் இருந்தாங்கன்னா கிச்சனை விட்டு நவர மாட்டாங்க. இது என்ன பண்ண, அதை என்ன பண்ண, இதை போடு அதை போடுன்னு. நான் செஞ்சு தரேன், நீங்கள் சாப்பிடுங்க, சும்மா இருங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு அவங்க நான்வெஜ்னா அவ்வளோதான் இருக்கும்.
அதே போல் மற்றதெல்லாம் வந்து 1 மணி 1:30 மணிக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு பசிக்காது. ஆனால் நான்வெஜ்னால் மட்டும் 1 மணி 1:30 மணிக்கெல்லாம் மதியம் லஞ்சு பசி எடுத்துரும். சாப்பாடு தா சாப்பாடு தா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஃபைனலாக இந்த தோசை மிளகுத்தூள் அதுக்கப்புறம் நெய்யெல்லாம் ஊற்றி சூப்பராக கொடுத்து அப்புறம் சாப்பிட்டாங்க. இங்கேயும் தோசை எனக்கும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஒரு மீன் வச்சு குழம்பு ஊற்றி சூப்பராகவே சாப்பிட்டேன். இந்த காம்பினேஷன் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் வானகரம் பக்கத்தில் இருக்கீங்கன்னா அந்த மீன் மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கி பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் விளாக்ல வந்து எறா தொக்கு எப்படி பண்ணும் அப்படின்றத நெக்ஸ்ட் விளாக்ல உங்களோட ஷேர் பண்ணுறேன். Thank you friends, bye.